மாமாவின் என் கை பட்டவுடன் மென்மையாக இருந்தது. உடல் மெய் சிலிர்த்தது. முத்தங்களும் கட்டிப்பிடியும் என்னை அணைத்து கொண்டார்கள். இன்னும் சுகம் எல்லையற்று கடந்து சென்றது. சின்னதாக சிணுங்கல். மாமா காம உச்சக்கட்டத்தை என்னை அடைய வைத்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் சந்தோஷம் எல்லையற்று சென்றது. நான் தேன்மொழி. இப்போது நான் ரயிலில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன். சில மாதங்களுக்கு முன் நடந்ததை நினைவுகளை நினைத்து கொண்டு செல்கின்றேன். எங்கள் வீட்டில் நானும் எங்கள் அக்காவும் மட்டுமே. அக்காவை படிக்க வைத்தார்கள். என்னை படிக்க வைக்க வசதிகள் இல்லை. நாங்களும் கிராமம் என்பதால் அதை பற்றி எங்களுக்கு சிந்தனை இல்லை. எங்கள் மாமா எங்கள் அக்காவை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டார்கள். திருமணம் என்று முடிவெடுத்து அனைத்தும் நன்றாகவே நடந்தது. அன்றிரவு எங்கள் அக்காவை நாங்கள் அழைக்க சென்றோம். எங்கள் அக்கா அங்கு இல்லை. படிக்கும்போது அங்கு ஒருவரை பிடித்து போக காதலித்திருக்கின்றாள். திருமண நாள் அன்று எங்கள் அக்கா காதலித்தவனை திருமணம் செய்து கொள்ள போகிறேன் என்று கடிதம் எழுதி வைத்துவிட்டு சென்று விட்டாள். எங்கள் அப்பா அம்மாவிற்கு தலைகுனிவுகள் ஏற்பட்டன. மண்டபத்தில் அப்பாவும் அம்மாவும் அசிங்கப்பட்டு நின்றார்கள். பின்பு அப்பாதான் என்னை சிறுவயதாக இருந்தாலும் பரவாயில்லை என்று மாமாவிற்கு என்னை திருமணம் செய்து வைத்தார்கள். எங்கள் அத்தை மகன்தான். அவர் பேர் விக்னேஷ். நல்ல அழகு, நல்ல குணம். அரசு பணியாளராக வேலை செய்கின்றார். பின்பு நானும் சம்மதம் சொல்லிவிட்டேன். எனக்கும் மாமாவிற்கும் திருமணம் அன்று நன்றாகவே நடந்தது. எனக்கு அப்போது இருபத்தோரு வயது இருக்கும். ஆதலால் எனக்கு திருமணம் என்னவென்று தெரியாது. அன்று எனக்கு முதலிரவு. நான் மாமாவுக்காக காத்திருந்தேன். மாமாவும் வந்தார்கள். என் பக்கம் வந்து அமர்ந்தார்கள். மாமா என்னிடம் என்னை திருமணம் செய்து கொள்ள உனக்கு சம்மதமா என்று கேட்டார்கள். நானும் சிறிய புன்னகையுடன் சம்மதம் என்று சொன்னேன். மாமா என் கையை பிடித்து முத்தங்கள் கொடுத்தார்கள். கட்டி அணைத்து என்னை முழுவதுமாக முத்தங்களை கொடுத்து என்னை நனைய வைத்தார்கள். சின்னதாக மாங்காய் கடி என்று சென்றது. நானும் மானும் இன்பத்தின் முனவல் சத்தம் கொஞ்சம் அதிகமாக சென்றது. மாமாவிற்கும் என் முனவல் சத்தம் மிகவும் பிடித்து விட்டது. மாமா சூடான மூச்சு காற்று என் மேல் பட்டவுடன் எனக்கு இன்பம் சென்றது. நாங்கள் இருவரும் அன்பாக நனைந்த பின் மாமா வேகம் அதிகமாக சென்றது. என்ன வேகம் என்று சொன்னார்கள். நான் சொன்னபோது மாமா வலி எடுக்கும் என்று சொன்னார்கள். உங்கள் இன்ப வலி எனக்கு ஒன்றும் செய்யாது என்று சொன்னேன். பின்பு மாமாவும் வேகம் அதிகமாகவே சென்றது. இன்பங்கள் எல்லையை கடந்தது. விடியும் வரை மாமா என்னை சந்தோஷ கடலில் கொண்டு சென்றார்கள். அனைத்தும் நன்றாகவே முடிந்தது. விடிந்தவுடன் உடம்பு வலி. நானும் வேலையை பார்க்க சென்று விட்டேன். இப்படியே எங்களுக்கு சந்தோஷம் சென்றது. எனக்கும் இரண்டு வருடம் கழித்து ஒரு பெண் குழந்தை ஒன்று பிறந்தாள். குழந்தையை பார்க்கும்போது சந்தோஷம்தான். ஆனால் பெண் குழந்தை மூளை வளர்ச்சி சற்று குறைவாகவே பிறந்தாள். எங்களும் சற்று கவலையாகத்தான் இருந்தது. அதற்கு டாக்டர் நீங்கள் பார்த்து கொள்ளும்போது அனைத்தும் மாறிவிடும் என்று எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்தார்கள். எங்கள் குழந்தை எப்படி இருந்தாலும் அது எங்களுக்கு போதும் என்று நாங்கள் நினைத்து விட்டோம். என் குழந்தையின் பெயர் ஆனந்தி என்று பெயர் வைத்தோம். நாங்கள் முழுவதும் குழந்தையை சந்தோஷமாக பார்த்து கொண்டோம். நாங்களும் எது நடந்தாலும் நடக்கட்டும் என்று விட்டுவிட்டோம். மாமாவும் என்னை படிக்க வைத்தார்கள். நானும் வீட்டிலிருந்தே படித்து முடித்து விட்டேன். இப்படியே மூன்று வருடங்கள் சென்றது. மாமா விபத்தில் ஒன்று ஏற்பட்டு இறந்து விட்டார்கள். எனக்கும் கவலையாகவும் அதிர்ச்சியாகவும் தான் இருந்தது. பின்பு போக போக அனைத்தும் மாறிவிட்டது. பின்பு மாமாவின் வேலை எனக்கு கிடைத்து விட்டது. நானும் படித்ததால் எனக்கும் வேலை உடனே கிடைத்து விட்டது. நான் வேலைக்கு செல்வதால் குழந்தையை பார்த்து கொள்ள குழந்தையை பார்த்து கொள்ள வேலைக்காரி ஒன்று நான் வைத்தேன். அவர்கள் பெயர் மீனாட்சி. மிகவும் ஏழ்மையான வீட்டு பெண். குழந்தை இல்லை. என் வீட்டிலேயே தங்கிக் கொள்ள சொன்னேன். அவர்கள் கணவன் குடிகாரன் என்று சொன்னார்கள். அதிகம் இருப்பதால் வேலைக்கு செல்ல மாட்டார்கள் என்று சொன்னார்கள். அவர் கணவரும் அடிக்கடி வந்து மீனாட்சியை பார்த்துவிட்டு பணம் வாங்கி கொண்டு சென்று விடுவார். அதனால் என் குழந்தையை அவரிடம் விட்டுவிட்டு நான் சென்று விடுவேன். எனக்கும் வேலை வீடு என்று சென்று கொண்டிருந்தது. இப்படியே பதிமூணு வருடங்கள் சென்று விட்டது. நானும் மீனாட்சியை முழுமையாக நம்பிவிட்டேன். அன்று ஒரு நாள் மீனாட்சி கோயிலுக்கு போவதாக என்னிடம் மூன்று நாட்கள் விடுமுறை கேட்டார்கள். சென்று வாருங்கள் என்று சொல்லிவிட்டேன். பின்பு நான் குழந்தையை வீட்டிலிருந்து பார்த்து கொண்டேன். அன்று என் மகளை நான் குளிக்க வைக்க சென்றபோது என் மகள் என்னை பார்த்து பயந்தாள். உடலில் கை வைக்க வேண்டாம் என்று என்னிடம் கத்தினாள். அவளுக்கு நடுக்கம் ஏற்பட்டது. கோபப்பட்டாள். கத்த ஆரம்பித்து விட்டாள். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஏன் இப்படி நடக்கின்றது என்று நானே நினைத்து கொண்டேன்.
ஒன்றும் புரியாமல் அன்று நான் நின்று கொண்டிருந்தேன். அன்று நான் அதை சாதாரணமாகவே விட்டுவிட்டேன். இந்த மாதம் என் மகளை நான் மருத்துவமனைக்கு அழைத்து செல்வேன். உடல் பரிசோதனை செய்ய வேண்டும். இப்போ எப்போதுமே மீனாட்சி தான் அழைத்து போவார்கள். என் தோழியை அழைத்து கொண்டு என் மகளை அழைத்து கொண்டு அன்று நான் சென்றேன். அன்று என் மகளை பரிசோதனை செய்துவிட்டு டாக்டர் அதிர்ச்சியான சம்பவம் ஒன்று சொன்னார்கள். என் மகளுக்கு பலமுறை கர்ப்பம் கலைக்கப்பட்டிருக்கின்றது என்று. எனக்கும் அதிர்ச்சி வந்துவிட்டது. இது எப்படி நடந்திருக்கும் என்று நானும் அதிர்ச்சி அடைந்து விட்டேன். எனக்கும் ஒன்று புரியவில்லை. சற்று மயக்கம் வந்துவிட்டது. என் மகளை இந்த நிலைமையில் யார் என் மகளை பயன்படுத்தி கொண்டார் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். மீனாட்சி மேல் சந்தேகம் இல்லை. மீனாட்சியும் யாரையும் வீட்டில் அனுமதிக்க மாட்டார்கள். மீனாட்சி எங்களுடன் பதிமூணு வருடங்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் மேல் எனக்கு நிச்சயம் நம்பிக்கை இருக்கின்றது. நானும் சற்று மனக்குழப்பத்தோடு நின்றேன். பின்பு சுற்றி அனைத்தையும் என்ன நடக்கின்றது என்று நான் யோசித்து கொண்டிருந்தேன். நாட்கள் இதை நினைத்து நான் வேலைக்கு போகவில்லை. தோழியும் என்னை அழைத்து கொண்டு காவல்துறையில் போய் நாங்கள் பதிவேற்றம் செய்தோம். அவர்களும் நான் விசாரிக்கிறேன் என்று சொல்லிவிட்டார்கள். அங்கிருந்து நாங்கள் வந்துவிட்டோம். இதை பற்றி நீங்கள் யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். நான் சரி என்று சொல்லி வீட்டுக்கு வந்துவிட்டேன். வீட்டில் வேலை செய்கின்ற மீனாட்சியிடம் கூட நான் சொல்லவில்லை. மீனாட்சி வந்தவுடன் என் மகளை வீட்டில் விட்டுவிட்டு நான் வேலைக்கு போவது போல் அருகில் இருக்கும் கடையில் ஒளிந்து கொண்டேன். வீட்டுக்கு யார் வருகின்றார்கள் என்று நான் கண்காணிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டேன். என் தோழியும் நான் அழைத்து கொண்டேன். அன்று வெகு நேரம் ஆகிவிட்டது. யாருமே வரவில்லை. தவறாக நினைத்து கொண்டேன் என்று நினைத்துவிட்டு நாங்கள் இருவரும் வெளியே வரும்போது மீனாட்சியின் கணவர் என் வீட்டுக்குள் நுழைந்தார்கள். நான் அன்று அதை சகஜமாகத்தான் எடுத்துக்கொண்டேன். ஏனென்றால் அடிக்கடி மீனாட்சி வந்து பார்த்துவிட்டு செல்வார்கள். இது ஒன்றும் பெரிய விஷயமில்லை என்று நாங்கள் இருவரும் வீட்டுக்கு வந்தோம். இன்னும் சொல்லப்போனால் மீனாட்சியின் கணவர் எனக்கு அப்பா போன்று. நான் அப்படித்தான் அவரை அழைப்பேன். அதை விட்டு விட்டேன். ஆனால் என் தோழிக்கு மட்டும் நம்பிக்கை இல்லை. உள்ளே என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம் என்று அவள் சொன்னாள். நானும் அவளோடு சென்றேன். எனக்கு அங்கு அதிர்ச்சி ஏற்பட்டு விட்டது. ஏனென்றால் என் மகளுடன் மீனாட்சியின் கணவர் செய்யக்கூடாது ஒன்று செய்து கொண்டிருந்தார். அப்போது என் மகள் கத்தி கொண்டும் அழுது கொண்டும் இருந்தாள். இதை பார்த்தவுடன் எனக்கும் ஒன்றும் சொல்ல முடியவில்லை. உடனே உள்ளே சென்று விட்டேன். என் கணவர் என்னை பார்த்தவுடன் அதிர்ச்சி வந்துவிட்டது. மீனாட்சியை தேடினேன். அவள் வேலை பார்த்து கொண்டிருந்தாள். மீனாட்சி என்னை பார்த்தவுடன் அந்த நேரத்தில் என்னிடம் நாடகம் நடிக்கின்றாள் என்று எனக்கு நன்றாகவே தெரிந்துவிட்டது. எப்படி உள்ளே வந்தான் என்று தெரியவில்லை என்று சத்தம் போட்டாள். கணவனை திட்டிக் கொண்டு இருந்தாள். ஆனால் நான் நம்பவில்லை. ஏனென்றால் எங்கள் கதவு எனக்கு ஒரு சாவி, மீனாட்சி ஒரு சாவி இருக்கின்றது. நான் பூட்டிவிட்டு சென்றால் மீனாட்சி யார் வருகின்றார் என்று தெரிந்து கொண்டு கதவை திறக்க முடியும். எனக்கும் மீனாட்சிக்கும் நன்றாகவே தெரியும். உங்களுக்கு தெரிந்துதான் இப்படி நடக்கிறது என்று நான் சொன்னேன். என் தோழி உடனே காவல்துறையை அழைத்து விட்டாள். அவர்களும் உடனே வந்து விட்டார்கள். மீனாட்சியும் அவர் கணவரையும் துறையினர் மீனாட்சியை விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரித்தார்கள். மீனாட்சியும் அனைத்து உண்மைகளையுமே அவள் சொல்லிவிட்டாள். குடிகாரன் என்று மீனாட்சி பலமுறை என்னிடம் சொல்லியிருக்கின்றாள். குடித்துவிட்டால் இன்பத்துக்காக மீனாட்சியுடன் மீனாட்சிக்கும் எதுவும் செய்ய முடியவில்லை. ஏனென்றால் மீனாட்சியின் உடல் இன்பத்திற்கு ஒத்துழைக்க முடியவில்லை. தன் கணவன் தன்னை விட்டு இன்பத்திற்காக எங்கும் செல்லக்கூடாது என்று மீனாட்சி முடிவெடுத்து விட்டாள். ஏனென்றால் மீனாட்சிக்கு குழந்தை இல்லை. இப்போதைக்கு கணவன் மட்டுமே அவளுக்கு நம்பிக்கை. அவள் உடம்பு அதற்கு ஒத்துழைக்க முடியவில்லை. அதனால் மீனாட்சிக்கு அடியும் உதையும் அதிகமாகவே இருந்தது. தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக என் மகளை அவள் பயன்படுத்தி சொல்லியிருக்கின்றாள். ஆனந்திக்கு எப்போதெல்லாம் பிரச்சனை ஆகின்றதோ அப்போதெல்லாம் வெளியே மாத்திரை வாங்கி என் மகளுக்கு கொடுத்திருக்கின்றாள். இவை அனைத்தையும் எனக்கு தெரியாமல் அவள் பார்த்திருக்கின்றாள். என்னிடமிருந்து தன்னை காத்து கொள்ளவும் தப்பிக்கவும் இப்படி செய்துவிட்டாள். மன்னித்து விடுங்கள் என்று அழுதாள். அவள் அழுகை எனக்கு பெரிதாக தெரியவில்லை. மீனாட்சியையும் அவர் கணவரையும் காவல்துறையினர் அழைத்து சென்றார்கள். தண்டனையும் அவளுக்கு நான் வாங்கி கொடுத்து விட்டேன். இருந்தாலும் என் மகளை இப்படி வீணாக்கி விட்டாளே என்று மனதில் கவலையாகத்தான் இருந்தது. யாரையும் நம்பக்கூடாது என்று நான் முடிவெடுத்து விட்டேன். என் குழந்தையை அழைத்து கொண்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் சென்று விட்டேன். எனக்கு வேலை வேண்டாம் என்று நான் எழுதி கொடுத்து விட்டேன். இனி முழுவதும் என் மகளை நான் பார்த்து கொள்ள வேண்டும். இனி யாரையும் நம்பிவிடக்கூடாது என்று முடிவெடுத்தேன். நல்லவனைப் போல் வேஷம் போட்டு நம் வாழ்க்கையை வீணாக்கி விடுவார்கள் என்று நான் நினைத்து விட்டேன். இத்தனை வருடங்கள் ஆனாலும் யாரையுமே நாம் நம்பக்கூடாது. நானும் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து விட்டேன். என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று நான் நினைத்து கொண்டேன். சிறு வயதில் கல்யாணம், இளம் வயதில் என் கணவனை இழந்தேன். படிக்க வேண்டிய வயதில் நான் படிக்கவில்லை. என் மகளை காப்பாற்ற நான் போராடி கொண்டிருக்கின்றேன். ஏன் ஏன் இந்த வாழ்க்கை என்று நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். அனைத்தையுமே மறக்க வேண்டும் என்று முடிவுக்கு மறந்து கொண்டிருக்கின்றேன். இருந்தாலும் வாழ்க்கையோடு நான் போராடி கொண்டிருக்கின்றேன் என் குழந்தைக்காக.
என் மகளோடு என் குடும்பத்தோடு நான் சந்தோஷமாக இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.